ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கை செய்து கொள்ளுங்கள், ஒருவர் மற்றவருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், அப்பொழுது குணமடைவீர்கள். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஒருவருக்கு திடீர்னு பயங்கரமான காய்ச்சல், ஏன்னா இந்த பருவம் மாறுதுச்சு இல்லையா இயற்கையில, அப்போ பயங்கரமான இந்த கோல்டு ஃபீவர் வந்துச்சு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, ஆலயத்துக்கு வந்து ஜெபித்துட்டு கடவுளுக்கு கேட்கிறார், நான் எதனா தப்பு செஞ்சிட்டேனா, பாவம் செஞ்சிட்டேனா, எனக்கு ஏன் இந்த கோல்டு வந்துச்சு, எனக்கு ஏன் இந்த ஃபீவர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவ பாருங்க எப்படி எல்லாம் யோசிக்கிறார். சாதாரண காய்ச்சல் தான், ஆனா இந்த காய்ச்சல் எனக்கு ஏன் வந்தது அப்படின்றதுக்கு நம்ம என்ன நினைப்போம், ஒருவேளை இந்த சீசன்லாம் மாறுச்சு, அதனால எல்லா இடத்துலயும் வர்றது தானே, நமக்கும் வந்திருக்கு, ரெண்டு மாத்திரைகளை சாப்பிட்டா சரியாயிரும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அந்த மனுஷன், ஐயோ இதனால நான் என்ன தப்பு செஞ்சிட்டேனோ, அதனாலதான் எனக்கு இது வந்துருச்சோ அப்படின்னு ஆல்டர்ல முன்னாடி ஜெபம் பண்ணிட்டு போறார். இது எனக்கு உண்மையிலே வியப்பு கொடுத்துச்சு, ஆச்சரியப்பட்டேன் நான், இப்படியெல்லாம் கூட இருப்பாங்களா, இப்படியெல்லாம் யோசிப்பாங்களா அப்படின்னு நினைச்சேன். அப்போதான் திருமறையில எனக்கு அந்த பழைய ஏற்பாட்டில் அந்த யோசியா மன்னனுடைய அந்த அவருடைய நினைவு எனக்கு வந்தது. அப்போ ஒரு முறை இந்த உல்தாள்ன்ற பெண் தீர்க்கதரிசி வழியாக அவர் வந்து அறிந்து கொள்கிறார், நாட்டினுடைய வரவிருக்கின்ற தீமையை குறித்து அவர் அறிந்து கொள்கின்றார். உடனே மிகப்பெரிய ஒரு ராஜா, சீர்திருத்த செய்தவர், அவருடைய காலத்துலதான் சிறப்பா இருந்தது அந்த நாடு. அப்ப இந்த யோசியா ராஜா என்ன செய்யறாரு, ஐயோ எங்க நாட்டுக்கு ஏன் தீமை வரப்போகுது, எங்க நாட்டுக்கு ஏன் கஷ்டம் வரப்போகுது, ஒருவேளை நான் எதனா தப்பு செஞ்சிட்டேனா, இல்ல என் ஜனங்க எதனா தப்பு செஞ்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு முன்பதாக தன்னுடைய ஆடைகள் எல்லாம் கிழித்து கொண்டு அவர் தன்னைத்தானே நொந்து கொண்டு கடவுளுடைய சமூகத்திலே மன்றாடுகிறார், அழுது புலம்புகிறார். ஆண்டவரே, தனிப்பட்ட நான் செய்த பாவமாக இருந்தால் அல்லது கூட்டு பாவமாக இருந்தால் தயவு செய்து மன்னிங்கன்னு சொன்னார். பாருங்க, ஒரு ராஜாவே ஒரு நிலைமைக்கு இந்த இருக்கின்ற வரும்பொழுது, தீமைகள் அணுகின்ற பொழுது இது எதனால் வருகிறது, ஒருவேளை தவறாக இருக்குமோ பாவமாக இருக்குமோன்னு சொல்லி அங்கே ஆண்டவரிடத்திலே மன்றாடுகின்றார். தனக்காக மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்துக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான அந்த நாட்டிற்காக ஜெபிக்கின்ற யோசியாவை நாம பார்க்கிறாங்க. அப்படி என்றால் நாமும் மன்றாடுகிறவர்களா இருக்கிறோம். ஒருவேளை நாம சுகமா இருக்கலாம், ஆனால் நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, நமக்கு தெரிந்தவர்கள் சுகவீனமா இருக்கும் பொழுது அவர்களுக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். அப்ப ஆண்டவருடைய கரங்களிலே அர்ப்பணித்து ஜெபத்தோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். கடவுள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை நிச்சயமா இந்த நாளிலே செய்வார். நம்பிக்கையிலே இந்த நாளை துவங்குங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி ஆண்டவரை மன்றாடி இந்த நாளை நாங்கள் துவங்குகின்றோம். ஆண்டவர் இயேசு எங்களுடைய தேவைகள் எல்லாம் நீங்க சந்தித்து அற்புதமாய் வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.